Welcome to Mano 360. இன்றைக்கி நாம் Tirunelveli special sodhi எல்லாம் காயெல்லாம் போட்டு தேங்காய் பால்லாம் அரைச்சி விட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. சொதிக்கு வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், காய் தான் நிறைய போடணும். அந்த காய் வந்து பாருங்கள், முக்கா வந்து முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி சின்னதாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பெரிய உருளைக்கிழங்கு இது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய கேரட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 பீன்ஸை வந்து இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி இதை வச்சுக்கணும். இதை வந்து ஒரு விசில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். ஏன்னா திருப்பியும் வந்து அந்த குழம்புல கொதிக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் தேங்காவை துருவி வச்சுருக்கோம். இது வந்து 2 பால் எடுத்து நம்ம வச்சுக்கணும். அடுத்தது பாருங்கள், இது வந்து பைத்தம்பருப்பு. இது வந்து 1/3 கப்பு. இதை வந்து எடுத்து கழுவி வச்சுருக்கோம். இதுவும் வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமா 4 பச்சை மிளகா, இஞ்சி வந்து பாருங்கள் இந்த அளவு துண்டு. இது ரெண்டுத்தையும் மிக்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்க போகிறோம். அடுத்தது ஒரு 10-12 வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம். இது வந்து வதக்கிறதுக்கு. இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து இதுக்கப்புறமா வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து காமிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு
காய் வந்து ஒரு சவுண்டு விட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு.
வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன்.
எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ம் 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 புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் இந்த பாருங்கள், தேங்காய் பால் முதல் பாலும் ரெண்டாம் பாலும் இது பண்ணி புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன்.
வச்சுட்டு ஓகே.
இப்போ என்ன பண்ண போகிறேன், பச்சை மிளகாவும் இஞ்சியும் வதக்கி அரைக்க போகிறேன்.
ம் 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 அரைக்கணும். சரி, ரைட்டு. பண்ணு பண்ணு.
ஃபஸ்ட்டு அதான் பண்ண போகிறேன்.
ம்
உடச்சி போட்டுக்கலாம், ஏன்னா வந்து வெடிக்கும்.
ம் ம்
இதுதான் இதுக்கு காரமே, வேறு கிடையாது.
ஆமாம். சரி.
இதனால் 4 பச்சை மிளகா போட்டுக்கிறேன் பெருசாக.
ம்
இப்போ வதக்கியாச்சு. இது ஆறினோடனே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பேஸ்ட் மாதிரி.
பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சரி.
பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நைஸாக அரைக்கணுன்றது கிடையாது, ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த பச்சை மிளகாவும் இஞ்சியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ தேங்காய் எண்ணெயை இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் தான் இதை தாளிக்கணும். இது மாப்பிள்ளை சொதின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலியில் மாப்பிள்ளை வந்தால் ஃபஸ்ட்டு இந்த டிஷ் இல்லாமல் அவங்க செய்யவே மாட்டாங்களாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த டிஷ் தான் அவங்க செய்வாங்க.
அதே மாதிரி ஒரு சம்பிரதாயம் அங்கே திருநெல்வேலி சைடில்.
ஆமாம், திருநெல்வேலியில். அதே மாதிரி ஃபங்க்ஷன்லேயும் இந்த சொதி இல்லாத இருக்காதான். இப்போ ஒரு 4-5 பல் பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த பேஸ்ட்டு, இஞ்சியும் பச்சை மிளகா பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை நம்ம வதக்கிக்கலாம்.
இதோட சேர்த்து
சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கணும். அந்த ஸ்மெல்லு நல்லா, அந்த அரோமா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
வருதில்ல?
ஆமாங்க, அந்த தேங்காய் எண்ணெயும் அந்த பச்சை மிளகா இஞ்சி அந்த ஸ்மெல்லெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆச்சு. நம்ம வேக வச்ச இந்த காயை போட்டுக்கலாம். ஒரு சவுண்டு விட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயை இதில் போட்டுக்கலாம்.
ம்
இப்போ அந்த செகண்ட் பால் எடுத்தோம் இல்லையா, செகண்டு தேர்டு பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா ஒரு தேங்காய், பெரிய தேங்காய் நல்லா பால் எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பால் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அப்புறமா இந்த ரெண்டாம் பால்லாம் எடுத்து வச்சு நல்லா இதுலேயே கொஞ்சம் நாழி கொதிக்கட்டும். அந்த ரெண்டாம் பாலில் கொதிச்சிச்சு இல்லையா, இப்போ என்ன பண்ணோம், நம்ம வேக வச்ச பருப்பை இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றா அப்படியே கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஒன்றா கொதிக்கட்டும். இப்போ நம்ம உப்பு போட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் கொதிக்கலாம். இப்போ உப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மூடி போட்டு கொதிக்க விடலாம். இது இப்போ நம்ம அதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு அந்த காய் வெங்காயம் இந்த இது
ம் சூப்பராக இருக்குது. இப்போ தான் நான் கொஞ்சோண்டு உப்பு இருக்குதான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு இல்லையா.
ம்
இன்னும் நம்ம தாளித்து கொட்டணும், லெமன் ஊற்றணும்.
ம்
இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் இதுக்கு தாளிக்கணும், வேறு இது இந்த எண்ணெய்லாம் தாளிக்கக்கூடாது.
நார்மல் எண்ணெய். ம் சரி.
தாளிக்கக்கூடாது. கடுகு, உளுத்தம்பருப்பு, இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே உளுத்தம்பருப்பும் சீரகமும் போட்டுப்போம். இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு கூடவே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதில் போட்டுக்கலாம்.
தாளிச்சது அதை போட்டுக்கிறியா?
ஆமாங்க.
ம்
எப்படி பார்க்கறதுக்கே உங்களுக்கு எப்படி டேஸ்டியாக நல்லா அருமையாக இருக்கும் பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ நல்லது, உடம்புக்கும் நல்லது. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடைசியாக இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொத்தமல்லியை போட்டுக்க வேண்டியது தான், இறக்க வேண்டியது தான்.
போட்டுட்டு இறக்க வேண்டியதுதான், அவ்வளோதானே?
கொஞ்சம் ஆறுன உடனே கொஞ்ச நாள் கழித்து ஒரு லெமனை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறணும், இப்பயே புழிஞ்சோன்னா திரிஞ்சிரும்.
ஓ, இப்போ புழியக்கூடாது.
இப்போ கொஞ்ச நாள் கழித்து ஒரு லெமனை புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆறின உடனே ஒரு லெமனை புழிஞ்சிக்கலாம். லெமனை புழிஞ்சு வச்சு இதில் ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் அந்த ஆஃப் பண்ண உடனே கொஞ்சம் நாழி விட்டு ஆறின உடனே நம்ம இந்த லெமனை ஊற்றிக்கிக்கோம். ஒரு லெமன்
இந்த லெமனை ஊற்றிட்டு எவ்வளோ நேரம் கழித்து நம்ம சாப்பிட்லாம் அதை?
உடனே சாப்பிட்லாம். இப்போ தாராளமாக சாப்பிட்லாம், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ம் ம்
டேஸ்டியான சொதி ரெடி ஆயிடுச்சு.
ம்.
நம்ம இது ஆப்பத்துக்கு தொட்டுக்கலாம், நல்லா இது இடியாப்பத்துக்கு போட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். எல்லாம் நல்லா அருமையாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். கமெண்ட்ஸ் போடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.